வணக்கம் நண்பர்களே, welcome to Vetri Health Tips. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் குழந்தைகளோட நோய் எதிர்ப்பு சக்திக்கு தாய்ப்பால் வந்து எப்படி பயன்படுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. குழந்தைகளுக்கு தாய்ப்பாலை தொடர்ந்து கொடுத்து வந்தீங்கன்னா விட்டமின்கள், மருந்துகள் அப்படின்னு குழந்தைங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. அந்த அளவுக்கு அனைத்து சத்துக்களுமே இந்த தாய்ப்பாலில் இருக்குது. தாய்ப்பாலில் உள்ள சத்துக்கு இணையான ஒரு சத்து வேறு எந்த உணவுலையுமே கிடையாது. தாய்ப்பால் உணவாக மட்டுமல்ல, தேவைக்கேற்ப மருந்தாகவும் குழந்தைங்களுக்கு பயன்படுது. இதோட பயன்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளுக்கு இயற்கையான முதல் நோய் தடுப்பு மருந்து இந்த தாய்ப்பால் தான். இதனால் குழந்தைகளோட உடலோட வெப்பநிலை வந்து சரியான அளவில் பராமரிக்கப்படும். தாய்ப்பாலில் குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கு தேவையான கொழுப்பமிலங்கள் வந்து நிறைய இருக்குது. தாய்ப்பாலில் சோடியம் சத்து குறைவாக இருக்கிறதுனால குழந்தையின் சிறுநீரகத்திற்கு அது ரொம்ப நல்லது. மேலும் வயிற்றுப்போக்கு, ஆஸ்துமா, ஒவ்வாமை, சரும நோய், காதில் சீவடிதல் போன்ற நோய்களை தடுக்கும் சக்தி வந்து இந்த தாய்ப்பாலுக்கு இருக்குது. குழந்தைங்களுக்கு முதல் ஆறு மாதங்கள் வரை கண்டிப்பாக தாய்ப்பால் கொடுக்கணும். ஏன்னா தாய்ப்பால் கொடுப்பது குழந்தைங்களுக்கு வயிறு மற்றும் குடல் நோய்கள் வராமல் தடுக்கும். தாய்ப்பாலானது பார்த்திங்கன்னா குழந்தையின் ஜீரணத்திற்கு சுலபமானது மற்றும் மலச்சிக்கல் ஏற்படாமல் பார்த்துக்கும். தாய்ப்பால் குழந்தையின் ஜீரண மண்டலத்தில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தாய்ப்பால் கொடுக்கறதுனால பால் கொடுக்கும் தாய்க்கு மார்பக புற்றுநோய் மற்றும் கர்ப்பப்பை புற்றுநோய் போன்ற பிரச்சனைகள் எதுவுமே வராது. அதெல்லாம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தாய்ப்பால் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தாய் மற்றும் சேய் ரெண்டு பேருக்குமே ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னே சொல்லலாம். தாய்ப்பால் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு உணவுப் பொருள். அதனால் எல்லா குழந்தைக்கும் தவறாமல் ஆறு மாதங்கள் வரைக்கும் தாய்ப்பால் கிடைக்கிறது ரொம்ப அவசியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.